ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 5ஆம் திருமொழி 4வது பாசுரம், திருக்குறுங்குடி திவ்யதேச பாசுரம். பாசுரம் இப்படி இருக்கு. கருமணி பூண்டு வெண் நாகணைந்து கார் இமிலேற்று அணர் தாழ்ந்துளவும் ஒருமணி ஓசையன் உள்ளந்தள்ள ஓர் இரவும் உறங்காது இருப்பேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த பேர் அருளாளன் பெருமை பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கருமணி பூண்டு வெண் நாகணைந்து கார் இமிலேற்று அணர்த்தாழ்ந்துளவும் ஒருமணி ஓசையன் உள்ளந்தள்ள ஓர் இரவும் உறங்காது இருப்பேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த பேர் அருளாளன் பெருமை பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். கருமணி பூண்டு, கற்பனை பண்ணிக்கோங்க, ஒரு பெரிய காளை எருது, அதனோட கழுத்தில் கருமணி பூண்டு ஒரு கருப்பு மணி கட்டியிருக்கோம். வெண்ணாகணைந்து, வெண்ணாகணைந்துன்னா ஒரு நாக்குன்னு சொல்லுவான். மணியில் உள்ளுக்குள்ளே இருக்கிற நாக்கு இருக்கு பாருங்க, அதான் அதை சொல்கிறார் அவர். வெண்ணாகணைந்து, அதாவது ஒரு மணியை ஒரு மணி அதனுடைய உள்ளே இருக்கிற நாக்கு, அது வெண்ணாகணைந்து, அது வெள்ளை கலரில் இருக்கும் போல் இருக்குது. கார் இமிலேற்று அறர், கார்னா கருமையாக கருப்பாக இருக்குது. இமில் ஏற்று, இமில்னா அந்த காளையினுடைய மேலே இருக்கிற திமில் இருக்கும் இல்லையா, அதை இமில் ஏற்று அணர், அது மேலே இருக்கிற அணர்னா அதனோட கழுத்து, அதிலே தாழ்ந்துலாவும். ஒரு மணி ஓசையன் உள்ளந்தள்ள, இதெல்லாம் இந்த வெண்ணாகணத்து அணைந்தெல்லாம் அந்த மணியோட டிஸ்கிரிப்ஷன். அந்த மணி எப்படி இருக்குது? ஒரு எருது, அதன் கழுத்தில் கருப்பு மணி கட்டியிருக்கு. கழுத்து கட்டியிருக்குன்னா அதுக்கு கீழே இந்த மணி கட்டியிருக்கா. அது அந்த ஏறு கருப்பாக இருக்குது, கார் இமில் ஏறு, அந்த இமிலுக்கு கீழே இது தொங்கிறது, அந்த மணி அடிக்கிறது. அப்போ அந்த சத்தம் வந்து இந்த பொண்ணால் தாங்கிக்க முடியல. இதான் கற்பனை. புரிஞ்சுங்களா? இது வந்து ஆயர்பாடி பெண்கள் கண்ணன் வந்து கன்றுகளை பசுக்களை மேய்த்து விட்டு வீடு திரும்புகிற போது வர சத்தம், அதை கேட்டு இந்த ஆய்க்குல பெண்களுக்கு வருத்தமாக இருக்கும், கண்ணனை பார்க்க முடியலேன்னு. அதே கற்பனை தான் இங்கேயும். அதை வந்து இப்படி கொஞ்சம் விசாலமாக எழுதுகிறார் திருமங்கை ஆழ்வார். எப்படி எழுதுகிறார் பாருங்க. கருமணி பூண்டு வெண் நாகணைந்து கார் இமிலேற்று அணர் தாழ்ந்துலவும். அணர்னா அந்த கழுத்துன்னு அர்த்தம். அந்த கழுத்துக்கு கீழே தாழ்ந்து உலாவும் உலாவும் அதில் ஆடிட்டு இருக்க அந்த மணி ஒரு மணி ஓசை. ஏன்னா அந்த நாகு இருக்கோ இல்லையா, அதை அடிக்கும். அப்போனால ஒரு மணி ஓசை என் உள்ளந்தள்ள, அந்த தோசை வந்து என்னுடைய உள்ளத்தை சோர்வு செய்ய ஓர் இரவும் உறங்காதிருப்பேன். ஒரு ராத்திரி கூட நான் உறங்குவதில்லை. இப்போ இது சாயங்காலம் நடக்கிற விஷயம். மேய்த்து விட்டு திரும்புகின்ற பசுக்கள் எருதுகள் அதில் கட்டியிருக்கிற மணி கண்ணன் திரும்பி வரதை ஞாபகப்படுத்தும். ஆனால் கண்ணனை பார்க்க முடியாது. ஆகையினால அது என் உள்ளம் தள்ள நான் ஓரிரவும் உறங்காதிருப்பேன் அப்படின்னு பரகால நாயகி சொல்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு பாசுரம். அந்த போர்ஷன் நான் படிக்கிறேன். கருமணி பூண்டு வெண் நாகு அணைந்து கார் இமிலேற்று அணர் தாழ்ந்துலாவும் உருமணி ஓசையன் உள்ளந்தள்ள ஓர் இரவும் உறங்காதிருப்பேன். அந்த கருமணி பூண்டு வெண் நாகு அணைந்த, நாகுன்னு பேர் அந்த தொங்குற மணி அடிக்கிற அந்த போர்ஷனுக்கு பேர். ஆயிடுச்சா? இதுவரையிலும் ஆயிடுது. பெருமணி வானவர் உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி. இப்போ வந்து இந்த பரகால நாயகி மற்றவாளுக்கு சொல்கிறான் நீங்கள் என்ன பண்ணணும்னு. வானவர் பெருமணி, வானவர் உச்சி வைத்த பெருமணி, பெருமாள் அப்படி இருக்கான். வானவருடைய தலையில் இருக்கிற அவன் ஒரு மணி, சிகாமணின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி தலையில் வச்சுக்கிற ஒரு ஆபரணம் மாதிரி இருக்கான் சுவாமி. அது வானவர்களுக்கு. வானவர் உச்சி வைத்த பெருமணி பேரருளாளன், அவன் பெருமை கருமை கருணை உடையவன். அவனுடைய பெருமையை பேசி, நீங்களாம் பேசுங்கோ, நான் இந்த வருத்தத்தில் இருக்கேன், நீங்கள் பெருமாளுடைய பெருமையை பேசுங்கோ. அந்த பெருமாள் எப்படி இருக்கார்? வானவர் உச்சி வைத்த பெருமணி பேர் அருளாளன் பெருமை பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவில். குருமணின்னா என்ன அர்த்தம்னா மணி இருக்கும். இது குருமணின்னா நல்லா பாலிஷ் ஆகிருக்கும். அது இந்த தண்ணியில் அடிச்சுன்னு வந்து மண்ணில் உருண்டு உருண்டு வந்து அது ஒரு பளபளப்போடு இருக்கும். அதான் குருமணி. இப்போ நதிகளில் பார்க்குற கூழாங்கல்லாம் எதனால் ஆறுதுன்னா இது அதனால் தள்ளின்னு வரபோது அதெல்லாம் பாலிஷ் ஆகி அப்படி கூழாங்கல்லாம் இருக்குது. அதே மாதிரி தான் இந்த மணியும். புரிஞ்சுட்டாளா? ஸோ பெருமை பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவில் புறவில் அப்படின்னா அந்த பொழிலில் அடிச்சுன்னு வர தண்ணி இந்த மணியெல்லாம் அழகாக பாலிஷ் பண்ணி கொண்டு வருது. அதெல்லாம் போய் பொழிலில் சேர்க்கிறது. அப்படிப்பட்ட சோலைகள் சூழ்ந்த குறுங்குடிக்கே என்னை உத்திடுமின். வேறுன போய் விட்டுறாதீங்க. இங்கே பெருமணி வானவர் உச்சி வைத்த பேரருளாளன் பெருமை பேசி குறுங்குடிக்கே என்னை உத்திடுமின் அப்படின்னு சொல்கிறேன். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கருமணி பூண்டு வெண்ணாகு அணைந்து கார் இமிலேற்று அணத்தாழ்ந்துலாவும் ஒருமணி ஓசையன் உள்ளந்தள்ள ஓரிரவும் உறங்காதிருப்பேன். பெருமணி வானவர் உச்சி வைத்த பேர் அருளாளன் பெருமை பேசி குருமணி நீர் கொழிக்கும் புறவில் குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.